அதே மாதிரி வந்து கர்த்தரே வந்து பொய் சொல்லக்கூடிய ஆவியை ஏவி அவர் கட்டளை போட்டாரு. நேத்து வந்து இறைவன் வந்து சாத்தானை ஏவி விட்டாருன்னு கேட்டாரு. அதுக்கு வந்து இது இந்த வழியிலே வந்து தெளிவா இருக்கின்றது. ஆவியை வந்து ஏவி விட்டு பொய்ய சொல்ல வச்சாரு இருக்கின்றத. இதுக்கு இவர்கள் பதில் சொன்னார்களா?
அடுத்ததாக சொன்னாங்க, பொய் சொல்றதுக்கு கர்த்தர் ஏவி விட்டாரு, தூண்டி விட்டாரு. அந்த வசனம் அப்படியே சொல்லுது. அங்கே அந்த ஆவியை கர்த்தர் அனுமதி கொடுத்தார், அவ்வளவுதான். ஏவி விட்டார். அதுக்கு முன்பாக ஆகாப் ராஜா செய்த தவறு, அவன் தண்டனை பெற வேண்டும் என்பதற்காக அந்த ஆவி என்ன செய்து கேட்குது, கர்த்தர் அனுமதி கொடுத்து விட்டார். அனுமதி என்பதற்கும் ஏவி விடுதல் தூண்டி விடுதல் ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியல உங்களுக்கு. ஒரு இடத்துல அனுமதி கேட்கிறோம், அனுமதி சரி, தன் தவறு செய்தவனுக்கு அனுமதி கொடுத்தார், தண்டிக்கிற போன்னு சொல்றாரு. ஏவி விடுதல் என்பது வேறு, அனுமதி என்பது வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்தது, கர்த்தர் வந்து ஒரு பொய்யான ஆவியை அனுப்பினாரு, பொய்யை வந்து தீர்க்கதரிசிகளுக்கு அனுப்பினார், பொய் சொல்லக்கூடிய ஆவி அனுப்பினாருன்னு அவங்க ஒரு வாதத்தை வச்சாங்க. அந்த வாதமும் சரியாக நிற்க முடியாதபடிக்கு சரியான ஒரு பதிலடியை நம்ம கொடுத்ததை தெளிவாக பார்க்க முடியும்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, நன்றாக கவனியுங்கள். இவர்கள் பொய்யர்கள் என்பதற்கு எந்த அளவிற்கு ஆதாரத்தை வழங்குகின்றார்கள் என்று பாருங்கள். கர்த்தர் பொய்யின் ஆவியை அவர்களுடைய அனைவரது வாயிலும் கட்டளையிட்டார் என்று தெள்ளத் தெளிவாக பைபிள் வசனம் கூறுகின்றது. இவ்வாறு கட்டளையிட்டதாக தெள்ளத் தெளிவாக பைபிளில் கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலும் பைபிளில் அவ்வாறு இல்லை என்று சொல்லி தாங்கள் தார்ப்பாயில் வடிகட்டிய பொய்யர்கள் என்பதை நிரூபித்து விட்டனர்.
அடுத்ததாக சொன்னாங்க, பொய் சொல்றதுக்கு கர்த்தர் ஏவி விட்டாரு, தூண்டி விட்டாரு. அந்த வசனம் அப்படியே சொல்லுது. அங்கே அந்த ஆவியை கர்த்தர் அனுமதி கொடுத்தார், அவ்வளவுதான்.